தமிழகத்தில் மாநில உரிமைகளை பாதுகாப்பேன் என முழங்கும் ராகுல் காந்தி கர்நாடக மாநிலம் சென்றால் மேகதாது அணை கட்டுவதாக உறுதியளிக்கிறார் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள திமுக தலைவர் மு க ஸ்டாலின், அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாதித்தது என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
கரூர் மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளர் தம்பிதுரையை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொண்டார். அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம் பகுதிகளில் பிரச்சாரம் செய்த அவர், திமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற குற்றங்கள் குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளிக்க வந்தால் உரிய விசாரணை நடத்தப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், கர்நாடகாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்டப்படும் என்று ராகுல் காந்தி பேசியதாக குறிப்பிட்டார். அவ்வாறு அணை கட்டப்பட்டால் தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடைக்காது எனவும் தமிழ்நாடு பாலைவனம் ஆகிவிடும் எனவும் முதலமைச்சர் பேசினார்.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி என்று அறிவிக்கப்பட்ட அவர் நமக்கு எதிராக, நமக்கு அநீதி விளைக்கின்ற விதத்திலே, நாம் போராடி பெற்ற தீர்ப்புக்கு எதிராக, நம்முடைய விவசாய உரிமைகளை பாதிக்கின்ற விதத்திலே மேகதாது அணை கட்டப்படும் என்று ராகுல் காந்தி தெரிவிக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாடு பாலைவனமாக ஆகிவிடும். இந்த கிருஷ்ணராயபுரம் மக்கள் வேலை இல்லாமல் தவிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும். ஆகவே காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மேகதாது அணை கட்டப்படும், ஆணையம் கலைக்கப்படும் என்று அதனுடைய தலைவர் பிரதமர் வேட்பாளர் ஸ்டாலின் குறிப்பிட்ட பிரதமர் வேட்பாளர் சொல்லுகிறார்.
நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் திமுக கூட்டணி வேட்பாளர் சின்ராஜை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் மு க ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். முன்னதாக சிவியாம்பாளையத்திற்கு சென்ற அவர் அங்குள்ள சிலம்பொலி செல்லப்பன் இல்லத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பொம்மைக்குட்டை மேடு பகுதியில் பேசிய அவர், மேகதாதுவில் கர்நாடக அரசு அணை கட்டுவதை தடுக்க அதிமுக எம்பிக்கள் முயற்சிக்கவில்லை என்று கூறினார். தொடர்ந்து பேசிய ஸ்டாலின், கருணாநிதி மறைவின் போது முதலமைச்சரிடம் மெரினாவில் இடம் கேட்ட நிகழ்வை பொதுமக்களிடம் உணர்வுபூர்வமாக பகிர்ந்து கொண்டார்.
அவர் ஆசைப்பட்டது ஒன்றே ஒன்றுதான். அண்ணா இறந்த நேரத்திலே சொன்னார், அண்ணா உன் இதயத்தை இரவலாக என்னிடம் தந்திடு அண்ணா, நான் வரும்போது கையோடு கொண்டு வந்து உன் கால் மலரில் வைப்பேன் அண்ணா என்று சொன்னார். ஆக அதை நிறைவேற்ற எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு எளிதான சூழ்நிலை வந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். நேராக போனேன், வெக்கத்தை விட்டு சொல்றேன், எடப்பாடி பழனிசாமியுடைய கையை பிடிச்சுக்கிட்டு கேட்டேன்னு, சட்ட ரீதியாக எதுவும் சொல்லாதீங்க, கலைஞருக்கு அந்த விதிவிலக்கெல்லாம் சொல்லக்கூடாது, அவர் எப்படிப்பட்ட தலைவர். நான் என்னுடைய அப்பாவுக்கு என்னுடைய தந்தைக்கு கேட்க வரல, தமிழினத்தினுடைய தலைவருக்காக கேட்க வந்திருக்கிறேன். அஞ்சு முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்திருக்கிறார்.
ஆக இடத்தை சட்டத்தை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு கொடுங்க கேட்டேன். கொடுத்தார்களா? வழக்கு இருக்கு.
தமிழக அரசியலில் பேரம் பேசி அமைந்த கூட்டணியை இதுவரை கண்டதில்லை என அமமுக துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் விமர்சித்தார். கள்ளக்குறிச்சி அமமுக வேட்பாளர் கோமுகி மணியனை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்ட அவர், சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவின் படத்தை வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்களுடன் கூட்டணி வைத்துள்ளது அதிமுக என சாடினார்.
அதாவது ஒரு கூட்டணி தேர்தலுக்கு அப்புறம் தான் ஜெயிக்குமா தோக்குமான்னு தெரியும். ஆனா கூட்டணி போட்டடிக்க அந்த கூட்டணி அவுட்டுன்னு எல்லாரும் பேசிட்டாங்க. அதுல இன்னொரு கட்சி அம்மாவுக்கு சட்டமன்றத்துல படம் வைக்க கூடாது, அம்மாவை பத்தி அந்த அம்மா இருக்க அவர் திருமதி விஜயகாந்த் என்ன பேச்சு பேசுவாங்க, சந்திரமுகி மாதிரி நின்னுட்டு பேசிட்டு இருப்பாங்க. அந்த படத்துல ஜோதிகாவுக்கு பதில் இவங்க வச்சுதான் இன்னும் சூப்பரா ஓடி இருக்கு. இப்ப என்னன்னா புரட்சி தலைவி அம்மாவும் புரட்சி கலைஞர் என்ன நடிப்பப்பா இது. முந்தா நாள் வரைக்கும் அம்மாவை வச்சனா பாருன்ட்டு இப்ப போற இடத்துல எல்லாம் நான் புரட்சி தலைவி மாதிரி இருக்கேன்னு எல்லாம் சொல்றாங்க.
அரசியல் தலைவர்களின் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தால் தமிழக தேர்தல் களத்தில் அனல் பறக்கிறது.
தமிழகத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தீவிர வாக்கு வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் சிலவற்றை இப்போது காண்போம்.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் நிறைவடைய இன்றுடன் சேர்ந்து மூன்று நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் அரசியல் கட்சித் தலைவர்களும் முக்கிய நட்சத்திர பேச்சாளர்களும் தீவிர வாக்கு வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தருமபுரி பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி, திமுக கூட்டணி பதவிக்கானது அல்ல, மக்களின் உதவிக்கான கூட்டணி என்றார்.
மத்தியிலே மோடி ஆட்சி கிடையாது, மாநிலத்திலே எடப்பாடி ஆட்சி அதுக்கு ஒரு மாதத்துக்கு பிறகு கிடையாது, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது நாங்க எங்களுடைய ஆசை அல்ல, மக்களுடைய எண்ணங்கள். அவ்வளவு தூரம் கொதித்து போயிருக்கிறார்கள் எல்லா மக்களும்.
நெல்லை மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் மனோஜ் பாண்டியனை ஆதரித்து ஆலங்குளத்தில் வாக்கு சேகரித்த நடிகர் சரத்குமார், திமுக கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி என்றும் அதிமுக கூட்டணி வெற்றி கூட்டணி என்றும் கூறினார்.
ராகுல் காந்தி வந்து இப்ப காவலாளி கிடையாது, திருடன் தான். எஸ், அவர் திருடன் தான். மக்கள் மனதை கவர்ந்த திருடனாக, மக்களுக்காக நலன் செய்ய வேண்டும் என்று உங்கள் உள்ளங்களை கவர்ந்து உங்கள் உழைப்பை திருடியவராக, உங்களுக்காக உழைக்க காத்துக் கொண்டிருக்கிறது தான் பாரத பிரதமர். அப்ப இருந்து பார்த்துட்டு இருக்கேன். நான் தான் என்னைக்கு நியாயத்தை தான் சொல்லுவேன்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் மற்றும் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் காத்தவராயனை ஆதரித்து திமுக பொருளாளர் துரைமுருகன் வாக்கு சேகரித்தார்.
நீங்கள் நெஞ்சில கொஞ்சம் நன்றியோடு பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காவேரி தண்ணீரை குடிக்கிறீர்கள். இந்த தண்ணீரை கொண்டு வந்தவரும் துரைமுருகன் தான்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே சுப்பிரமணியபுரத்தில் சிவகங்கை மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் எச் ராஜாவை ஆதரித்து புஷ்பவனம் குப்புசாமி பாட்டுப்பாடி வாக்கு சேகரித்தார். இதனிடையே திருவண்ணாமலையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பிரச்சாரத்தில் ஈடுபட்டபோது தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஜாலியன் வாலாபாக் சம்பவத்தை தமக்கு நினைவூட்டியதாக கூறினார்.
டயரை
பழி தீர்த்தான். நான் அந்த பாதையிலே செல்ல விரும்பவில்லை, அதை ஊக்குவிக்கவும் இல்லை. அது அன்று முடிந்து விட்டது. பகத்சிங் தூக்கிலே போனான். இந்த பதிமூன்று பேர் கொலைபாதகத்துக்கும் படுகொலைக்கும் எடப்பாடி பழனிசாமி முதல் குற்றவாளி என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். இந்த அரசு குற்றவாளி என்று குற்றம் சாட்டுகிறேன். அவர்களுக்கு நீதிமன்றம் தருகிற தண்டனைக்கு முன்னால் மக்கள் மன்றமே, தமிழகத்தின் மக்கள் மன்றமே, தமிழகத்தின் வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் சவுக்கால் அடியுங்கள்.
சென்னை கொடுங்கையூரில் அமமுக வடசென்னை வேட்பாளர் சந்தானகிருஷ்ணன் மற்றும் பெரம்பூர் இடைத்தேர்தல் வேட்பாளர் வெற்றிவேல் ஆகியோர் தீவிர வாக்குவேட்டையில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தென்பேரையூரில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது மாநிலங்களவைக்கு மிக குறைவான நாட்கள் சென்றவர் கனிமொழிதான் என்றார்.
சென்னைக்கு சென்றால் அங்கே டூ ஜி வழக்கை பற்றி, ஊழலை பற்றி கேள்வி கேட்பார்கள். ஆனால் தூத்துக்குடி மக்களை ஏமாற்றலாம் என்று வந்தீர்கள். இந்த தூத்துக்குடி மக்கள் விவரம் அறிந்தவர்கள், தூத்துக்குடி மக்கள் புத்திசாலிகள். ஒரு ஊழல்வாதியை எந்த காலத்திலும் அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பதை இந்த தேர்தல் வலியுறுத்தும் என்பதை நான் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் தமிழிசையை ஆதரித்து நடிகை விந்தியா பிரச்சாரம் செய்தார்.
சக்திமான் காப்பாத்துவாருன்னு நினைச்சு மாடியில இருந்து குதிச்சு செத்து போறதும் ஒண்ணுதான். ராகுல் காந்தி பிரதமராகி இந்தியாவை காப்பாத்துவாருன்னு நினைச்சு ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தொகுதியில் கனிமொழி வாக்கு சேகரித்தார். பிரச்சாரத்தின் இடையே கும்பாடி கிராமத்தில் சிறுமி ஒருவரின் பிறந்த நாளை கேக் வெட்டியும் அவர் கொண்டாடினார். திருப்பூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் சுப்பராயனை ஆதரித்து இயக்குநர் ராஜமுருகன் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
ஏழை தாயின் மகன் சொல்லிக்கிட்டு தினமும் முப்பது லட்சம் ரூபாய்க்கு கோட்டு போட்டுக்கிட்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் நமக்கு தேவையா? அல்லது தொழிலாளர்களுக்காகவும் ஏழை எளியவர்களுக்காகவும் இந்த மண்ணிலிருந்தும் நிலத்திலிருந்தும் வரக்கூடிய முதலாளிகளுக்காகவும் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய இடதுசாரி இயக்க தோழர்கள் தேவையா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க.
திருச்சி மாவட்டம் மரவனூரில் பேசிய தேமுதிக வேட்பாளர் இளங்கோவன் பொங்கலுக்கு வந்த பணத்தை போல் வங்கி கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் வந்துவிட்டதா என்று கேள்வி எழுப்பினார். அப்போது மக்கள் இல்லை என்று கூறியதால் சலசலப்பு ஏற்பட்டது.
இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாவது முறையா ஏறிடுச்சா? இன்னும் வரலையா? ஏறிடுச்சா? ஏறிடுச்சு. இவ்வளவும் செஞ்சிட்டாங்க. ஒவ்வொன்றா செஞ்சுட்டு வராங்க. மக்களுடைய நலன்களை விரும்பி, மக்களுடைய நலன்களை தேடி சேவை செய்கின்ற அரசு புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு.
காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதி வேட்பாளர் மற்றும் திருப்போரூர் திமுக வேட்பாளரை ஆதரித்து உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். அப்போது நீட் தேர்வுக்கு எதிராக தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தற்போது மோடியின் வீட்டு குப்பை தொட்டியில் உள்ளது என்றார்.
அந்த தீர்மானம் என்ன தெரியுமா இருக்கு? மோடியோட வீட்டுல இருக்கிற குப்பை தொட்டியில இருக்கு.
நீட் தேர்வை கொண்டு வந்து திணிச்சு அனிதாங்கிற மாணவி, அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஏழை குடும்பத்தை பெண், மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க. அனிதா இப்ப உயிரோட இருந்தா டாக்டர்.
திருச்சி மக்களவைத் தொகுதியில் உள்ள ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் பேசிய விஜயகாந்தின் மகன் விஜய் பிரபாகரன், கூட்டணி அமைத்ததன் நோக்கமே மக்களுக்கு நன்மை செய்வதுதான் என்றார். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணனை ஆதரித்து கருங்கல் மாதாமலை பாதிரியார் டேவிட் தாமஸ் ரசூல் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். தனியார் கல்லூரி வளர்ச்சிக்காகத்தான் என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர் தேர்தலில் போட்டியிடுவதாக புதுச்சேரி அண்ணா சாலை அருகில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டினார். கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளரான கே பி முனுசாமி தளி பகுதியில் தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். பெரம்பலூர் மக்களவைத் தொகுதி திமுக கூட்டணி வேட்பாளர் பாரிவேந்தரை ஆதரித்து திரைப்பட நடிகர் வாகை சந்திரசேகர் வாக்கு சேகரித்தார்.
சூலூர், அரவக்குறிச்சி உள்ளிட்ட நான்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
தமிழகத்தில் காலியாக உள்ள இருபத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளில் பதினெட்டு தொகுதிகளுக்கு வரும் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. எஞ்சிய சூலூர், ஓட்டப்பிடாரம், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் ஆகிய நான்கு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இந்நிலையில் நான்கு தொகுதிகளில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். திருப்பரங்குன்றத்தில் டாக்டர் சரவணனும், அரவக்குறிச்சியில் செந்தில் பாலாஜியும், சூலூரில் பொங்கலூர் பழனிசாமியும், ஓட்டப்பிடாரத்தில் எம் சி சண்முகையாவும் களமிறங்குகின்றனர். திருப்பரங்குன்றத்தில் இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வெற்றி பெற்ற அதிமுக வேட்பாளர் சீனிவேல் பதவியேற்பதற்கு முன்பே இறந்து போனார். அந்த தொகுதிக்கான இடைத்தேர்தலில் திமுக சார்பில் மருத்துவர் சரவணன் களமிறக்கப்பட்ட போதும் அவர் அதிமுக வேட்பாளர் ஏ கே போஸிடம் தோல்வியுற்றார். சின்னம் ஒதுக்க கோரும் படிவத்தில் ஜெயலலிதாவின் கைரேகை சந்தேகத்திற்குரியது என ஏ கே போஸின் வெற்றியை எதிர்த்து சரவணன் தொடர்ந்த வழக்கில் அவரது வெற்றி செல்லாது என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஆனால் தீர்ப்பு வருவதற்கு முன்பே ஏ கே போஸும் உடல்நலக்குறைவால் காலமானார். இதனால் அந்த தொகுதிக்கு மீண்டும் நடத்தப்படும் இடைத்தேர்தலில் திமுக மருத்துவர் அணி செயலாளரான மருத்துவர் சரவணனே போட்டியிடுகிறார்.
இப்போ மக்கள் வந்து இப்போ தெளிவாக இருக்கிறாங்க. இவங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் இந்த வரக்கூடிய தேர்தலில் அது செல்ல செல்ல போகிறது இல்லை. நிச்சயம் திமுக கூட்டணி கட்சிகள் தான் இந்த எல்லா தொகுதியிலும் இந்த தடவை வந்து ஜெயிக்க போகிறது.
கடந்த தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியில் வெற்றி பெற்ற செந்தில் பாலாஜி தினகரனின் ஆதரவாளராக செயல்பட்டதால் அவரது பதவி பறிக்கப்பட்டது. பின்னர் தினகரனின் அமமுகவிலிருந்து விலகி திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அரவக்குறிச்சியில் செல்வாக்கு மிகுந்தவராக கருதப்படும் அவருக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பையும் திமுக வழங்கியுள்ளது.
அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று கழகத் தலைவர் தளபதி அவருடைய கரங்களில் வெற்றி கனியை நாங்கள் பரிசாக வழங்க இருக்கின்றோம்.
ஓட்டப்பிடாரம் தொகுதியை பொறுத்தவரை கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியிலிருந்து புதிய தமிழகம் கட்சித் தலைவர் போட்டியிட்டு அதிமுகவின் சுந்தர்ராஜிடம் தோல்வியடைந்தார். சுந்தர்ராஜின் வெற்றி செல்லாது என அறிவிக்க கோரி கிருஷ்ணசாமி தொடர்ந்த வழக்கு அண்மையில் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது தேர்தலில் இந்த தொகுதியில் திமுக வேட்பாளர் முத்தையா வெற்றி பெற்றிருந்தார். அதன் பிறகு வந்த தேர்தல்களில் திமுக போட்டியிடாமல் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது. அதன்படி தற்போது இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு திமுகவே ஓட்டப்பிடாரம் தொகுதியில் களமிறங்குகிறது. அங்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள எம் சி சண்முகையா புதிய தமிழகம் கட்சியிலிருந்து திமுகவுக்கு வந்தவர். தற்போது ஓட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளராக உள்ளார்.
ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வரும். ஓட்டப்பிடார மக்கள் ஓட்டப்பிடார என்னை தேர்ந்தெடுப்பார்கள். ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்பார்கள் வெற்றி பெற வைப்பார்கள்.
சூலூர் தொகுதி அதிமுக எம்எல்ஏ கனகராஜ் காலமானதால் அங்கு இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் வேட்பாளர் மனோகரன் இவரை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இதனால் வரும் இடைத்தேர்தலில் அங்கு முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி திமுக சார்பில் களமிறக்கப்பட்டுள்ளார்.
எல்லோரும் எனக்கு தெரிந்தவர்கள், என்னோடு பழகியவர்கள், பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய தோழர்கள் தான் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களெல்லாம் எனக்கு கடுமையாக உழைப்பதற்கு இப்பொழுது உறுதியளித்திருக்கிறார்கள். மத்தியிலே ஆட்சி மாற்றம் உறுதியாக ஏற்படும். அதே போல மாநிலத்திலே இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சூலூர் தவிர்த்து மற்ற மூன்று தொகுதிகளான திருப்பரங்குன்றம், அரவக்குறிச்சி மற்றும் ஓட்டப்பிடாரம் தொகுதிக்கு திமுக ஏற்கனவே விருப்ப மனுக்களை பெற்று நேர்காணலை நடத்தி முடித்துள்ளது. திமுக கூட்டணியில் தற்போது அங்கம் வகித்துள்ள மதிமுக, சிபிஎம், சிபிஐ, விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு அளிப்பது என்று ஏற்கனவே அறிவித்துள்ளன.
ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம், சூலூர், அரவக்குறிச்சி ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் வாக்களிக்கும் வாக்காளர்களுக்கு நடுவிரலில் மை வைக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த நான்கு தொகுதிகளுக்குட்பட்ட வாக்காளர்கள் வரும் பதினெட்டாம் தேதி நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க உள்ளதால் குளறுபடிகளை தவிர்ப்பதற்காக நடுவிரலில் மையக்க மை வைக்க தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக ஸ்டாலின் அறிவித்ததை காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளே ஏற்கவில்லை என பிரதமர் மோடி கூறியுள்ளார். எதிர்க்கட்சி கூட்டணியில் உள்ள தலைவர்கள் அனைவரும் பிரதமர் கனவோடு வரிசையில் காத்திருப்பதாகவும் தமிழக பிரச்சார கூட்டத்தில் மோடி விமர்சித்துள்ளார்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகில் உள்ள கரிசல்பட்டியில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அதிமுக வேட்பாளரும் ஓ பி எஸ் மகனுமான ரவீந்திரநாத் குமார் Madurai AIADMK வேட்பாளர் ராஜ் சத்யன், திண்டுக்கல் பாமக வேட்பாளர் ஜோதிமுத்து, விருதுநகர் தேமுதிக வேட்பாளர் அழகர்சாமி, கன்னியாகுமரி பாரதிய ஜனதா வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், நிலக்கோட்டை இடைத்தேர்தல் வேட்பாளர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாக்கு சேகரித்தார். கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி வணக்கம் என்று கூறி தனது உரையை தொடங்கினார். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட அவர் நாளை அம்பேத்கர் பிறந்தநாள் கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தனது மரியாதையை செலுத்துவதாகவும் தெரிவித்தார். மேலும் எதிர்க்கட்சிகளின் கூட்டணியில் அனைவருமே பிரதமர் கனவில் இருக்கிறார்கள் என்றும் அவர் கூறினார்.
Friends, some days ago, D M K Supremo projected the Namdar as Prime Minister, but no one was ready to accept it. Not even their Mahamilavati friends. Why? Because they all are in the line to be Prime Minister and dream of the post.
இதைத் தொடர்ந்து ராமநாதபுரத்தில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி பாரதிய ஜனதா வேட்பாளர்கள் நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா, தமிழிசை மற்றும் நெல்லை அதிமுக வேட்பாளர் மனோஜ் பாண்டியன் ஆகியோருக்கு ஆதரவாக பிரதமர் மோடி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், மீன்வளத்துறை அமைச்சகம் அமைக்கப்படும் என்றும் விவசாய கடன் அட்டை சலுகைகள் மீனவர்களுக்கும் விரிவாக்கம் செய்யப்படும் என்றும் உறுதியளித்தார்.
A new Ministry of Fisheries will be formed when we form the government on twenty-third May. The facility of Kisan Credit Card has also been extended to fishermen.
Congress, இடதுசாரிகள் மற்றும் முஸ்லீம் லீக் கட்சிகள் சபரிமலை விவகாரத்தில் ஆபத்தான விளையாட்டை விளையாடி வருவதாகவும் பாரதிய ஜனதா இருக்கும் வரை சபரிமலையின் பாரம்பரியம் காக்கப்படும் என்றும் கூறினார்.
Friends, in Kerala, Congress, Communist and Muslim League are playing a dangerous game regarding the Sabarimala temple. They are using brute force to strike at the root of faith and expression. Sadly for them, till B J P is there, no one will be able to destroy our faith and culture.
முன்னதாக தேனியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, தமிழ் புத்தாண்டு மோடி மீண்டும் பிரதமராவதற்காக பிறக்கும் புத்தாண்டாக இருக்கும் என்றார். பிரதமர் மோடியின் கடும் உழைப்பால் உலக அளவில் இந்தியா தலைநிமிர்ந்து நிற்பதாகவும் அவர் தெரிவித்தார். திமுக காங்கிரஸ் கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள ராகுல்காந்தியை அந்த கூட்டணியின் மற்ற தலைவர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் அவர் விமர்சித்தார். திமுக கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி மாநிலத்திற்கு ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதாகவும் திமுக கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி என்றும் முதலமைச்சர் சாடினார்.
இங்கே தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியிலே இடம்பெற்றுகின்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு வாக்குகளை கேட்கின்றன, கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரசுக்கு வாக்கு கேட்கின்றன. ஆனால் கேரளாவிலே காங்கிரஸ் எதிர்த்து கம்யூனிஸ்ட் போட்டியிடுகிறது, கம்யூனிஸ்ட் எதிர்த்து காங்கிரஸ் போட்டியிடுகிறது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களே, நான் கேட்பதெல்லாம் உங்கள் கூட்டணியிலே அமைக்கப்பட்ட கட்சி குழப்பத்திலே இருக்கின்றது, தெளிவு கிடையாது, ஒற்றுமை கிடையாது, சந்தர்ப்பவாத கூட்டணி நீங்கள் அமைத்திருக்கின்றீர்கள்.
கூட்டத்தில் பேசிய துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தமிழகத்திற்கு மிக பிரகாசமான எதிர்காலம் காத்திருப்பதாக தெரிவித்தார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசில் மத கலவரமே இல்லை என்ற நிலை ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். தேனி கூட்டத்தில் பாமக தலைவர் ஜி கே மணி, தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
முத்தாலாக் தடை சட்டத்துக்கு அதிமுக தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. கடந்த ஆண்டு மக்களவையில் ராமநாதபுரம் அதிமுக எம்பி அன்வர் ராஜா கடுமையாக எதிர்த்தார். இந்நிலையில் ராமநாதபுரத்தில் நேற்று நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, முத்தலாக் சட்டம் பெண்களின் நீதிக்கு எதிரானது என பேசியுள்ளார்.
முத்தலாக் தடை சட்டத்தை அதிமுக தொடர்ந்து எதிர்த்து வருகிறது. இந்த சட்ட மசோதா நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதிமுக மக்களவை உறுப்பினர் அன்வர் ராஜா இதனை கடுமையாக எதிர்த்தார். இது முஸ்லிம்களுக்கு எதிரானது இல்லை என்றும் இறைவனுக்கு எதிரானது என்றும் சாடியவர் இதற்கான பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்றும் கூறினார்.
ரூபாய் நோட்டு செல்லாது என்ற அறிவிப்பின் மூலம் கிராமப்புறங்களில் உங்கள் செல்வாக்கை இழந்தீர்கள். ஜிஎஸ்டி வரி விதிப்பின் மூலம் நகர்ப்புறங்களில் உங்கள் செல்வாக்கை இழந்தீர்கள். டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைந்ததால் விலைவாசி உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு போன்றவற்றால் நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் இழந்தீர்கள். அதன் காரணமாக ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களில் உங்கள் ஆட்சியை இழந்தீர்கள். கெடுவான் கெடு நினைப்பான் என்பதற்கு இந்த தோல்விகள் உங்களுக்கு பாடமாக அமைந்திருக்கின்றன என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த சட்டங்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக நீங்கள் கொண்டு வரவில்லை, இறைவனுக்கு எதிராக கொண்டு வருகிறீர்கள், ஆண்டவனுக்கு எதிராக கொண்டு வருகிறீர்கள். எனவே இறை தண்டனையிலிருந்து உங்களால் தப்பிக்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிலையில் வேலூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட வாணியம்பாடியில் பரப்புரையின் போது பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முத்தலாக் தடை சட்டத்தை அனுமதிக்க மாட்டோம் என்றார். மக்களவை அதிமுக எம்பியான அன்வர் ராஜா வலுவாக எதிர்ப்பை பதிவு செய்ததாகவும் மாநிலங்களவையில் அதிமுக எதிர்ப்பின் காரணமாகவே முத்தலாக் தடை சட்டம் நிறைவேற்றப்படவில்லை என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
இந்தியாவில் எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் அப்படி பேசல, காங்கிரசிலும் பேசல, திமுகவிலும் பேசல, எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் பேசல. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாண்பு நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வராஜா அவர்கள் நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்தார், சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் சொல்லி. அது மட்டுமல்ல, அந்த முத்தலாக் சட்டம் மேலவையில கொண்டு வருகின்ற பொழுது நாங்கள் அதை எதிர்த்தோம், அதற்கு ஆதரவளிக்கவில்லை. அதனால் அந்த சட்டம் நிறைவேற்றப்படவில்லை.
ராமநாதபுரத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி பெண்களின் நலன் கருதியே பாஜக அரசு முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்ததாக தெரிவித்தார். முத்தலாக் தடை சட்டத்தை எதிர்க்கும் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுக்கு பெண்களின் கண்ணியத்தை காப்பதில் நம்பிக்கை இல்லை என்றும் அவர் கூறினார்.
Friends, driven by vote bank politics, Congress and D M K are against the culture of our land.
Our culture accords at topmost respect to women, but the practice of triple talaq leads to great injustice against women. We brought a bill in the parliament to abolish it. We who oppose us, Congress, D M K and Muslim League, these parties do not believe in dignity of women.
முத்தலாக் தடை சட்டத்திற்கு எதிராக முதலமைச்சர் உள்ளிட்ட அதிமுகவினர் பேசி வரும் நிலையில் முத்தலாக்கை எதிர்க்கும் எதிர்க்கட்சிகளை பிரதமர் சாடியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
நாகை மாவட்டம் சீர்காழி அருகே பொதுமக்கள் நடத்திய காத்திருப்பு போராட்டத்தால் விளைநிலங்களில் கெயில் நிறுவன குழாய் பதிக்கும் பணிகள் தற்காலிகமாக கைவிடப்பட்டன. இந்த போராட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் சுயேட்சை வேட்பாளர்களும் கலந்து கொண்டனர்.
சீர்காழி தாலுகா மாதானம் முதல் மேமாத்தூர் வரை இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு இயற்கை எரிவாயு கொண்டு செல்வதற்காக குழாய்கள் பதிக்கும் பணியை கெயில் நிறுவனம் மேற்கொண்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக நாங்கூர் கிராமத்தில் ஆறுமுகம் என்பவருக்கு சொந்தமான விளைநிலத்தில் கெயில் நிறுவன பணியாளர்கள் ராட்சத குழாய்களை பதிக்கும் பணிக்கு ஆயத்தமாகினர். இதனை அறிந்த கிராம மக்களும் மயிலாடுதுறை மக்களவை தொகுதி சுயேட்சை வேட்பாளர்களும் சம்பவ இடத்திற்கு சென்று காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பணிகள் நிறுத்தப்பட்டன.
மக்களுடைய உறுதியான எழுச்சிமிக்க போராட்டத்தின் மூலமாக இன்றைக்கு அந்த கெயில் குழாய் பதிக்கும் வேலை நிறுத்தப்பட்டு அந்த குழாய்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறது. அந்த குழாய் பதிப்பிற்கான தளவாட பொருட்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த கெயில் குழாயும் இந்த மண்ணிலிருந்து விரட்டப்படும் வரை தொடர்ச்சியாக விவசாயிகள், இந்த மண்ணின் மக்கள் போராடுவார்கள்.
தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற சீர்காழி காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் வட்டாட்சியர் ஆகியோர் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து தேர்தல் முடியும் வரை குழாய் பதிக்கும் பணிகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக கூறிய அதிகாரிகள் தேர்தலுக்கு பின்னர் பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர்.
உங்களுடைய பர்மிஷன் இல்லாமல் எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் கொடுத்த அடிப்படையில் தற்காலிகமாக, இப்பயும் சொல்கிறேன், தற்காலிகமாக அந்த வந்து போராட்டம் வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம். இது தேர்தலுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த திட்டத்தை தொடர்ந்தாங்கன்னா மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் தமிழக அளவில் மிகப்பெரிய விவசாய சங்கம் சார்பாக கட்சி சார்பு மதம் அப்பாற்பட்டு பொதுமக்களை ஒன்று கூடி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தணும்.
அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் கெயில் நிறுவன பணியாளர்கள் குழாய்களை அப்புறப்படுத்தியதைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.